ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal Temple Organization TV நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயிலில் பிரதோஷத்துக்காக நம்ம இன்னைக்கு தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அருள்மிகு ஸ்ரீ வேதபுரீஸ்வரரை நாம் இன்னைக்கு இந்த பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு ஒளி பிறக்கும் அப்படின்றது தான் உண்மை. அருள்மிகு ஸ்ரீ வேதநாயகி அம்மன் நாம இங்கே தரிசனம் செய்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ நந்தி பகவானை இங்கே நம்ம தரிசனம் செய்கிறோம். நம்முடைய திருக்கோயிலில் எல்லா விதமான பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. நீங்களும் வாங்க. இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஓல்டு ஜிஎஸ்டி ரோடு என்ற முகவரியில் நம்ம கோயில் இங்கே அமைந்திருக்கிறது. ஆஹ் இந்த பிரதோஷ நேரத்தில் தேவர்களும் அசுரர்களும் போராடி அந்த அழகான அட்சயம் அந்த அமிர்தத்தை எடுக்கிற இந்த சமயம்தான் இந்த பிரதோஷ நேரம். அதனால நம்மளுடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களும் துக்கங்களும் மறைந்து அமிர்தமும் சந்தோஷமும் நிம்மதியும் பிறக்கும் அப்படின்றது தான் ஒரு தத்துவம். நீங்களும் வாங்க, தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் ஒரு முக்கியமான தருணம் இந்த பிரதோஷ வேலை. நன்றி. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து.